தமிழ், சம்ஸ்கிருதம் இந்த ரெண்டு பேரை கேட்டாலே ஒரு பெரிய சண்டைக்களம் நம்ம மனசுக்குள்ள வரும் இல்லையா? நீங்க நிறைய இடத்துல இதை பத்தி பேசி விவாதம் பண்ணி கேட்டிருப்பீங்க. எப்போதுமே இது ஒரு போட்டி மாதிரி தான் பார்க்கப்படுது. ஆனா உண்மையிலே இது ஒரு போட்டியா, இல்ல நாம பார்க்க தவறுன ஒரு ஆழமான தொடர்பு இதுக்குள்ள இருக்கா? வாங்க இந்த விஷயத்தை கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். ஆமா, இதுதான் நம்மளோட முக்கியமான கேள்வி. இந்த ரெண்டு மொழிகளும் ஒண்ணுக்கு ஒண்ணு எதிரியா, இல்லாட்டி ஒரே கதையோட ரெண்டு பக்கங்களா? இத புரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க நம்ம ஒரு சின்ன பயணம் போகலாம். சரி, நம்ம தேடலை எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? முதல்ல நம்ம தாய்மொழியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். தமிழ். இது வெறும் பேசுற மொழி மட்டும்தானா? இல்ல, இது எப்படி நம்மளோட ஒரு உயிருள்ள பாரம்பரியமா இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, 2000 5000 வருஷங்கள். சில ஆய்வாளர்கள் இதை விடவும் பழசுன்னு சொல்றாங்க. சும்மா யோசிச்சு பாருங்க, எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் வந்து போயிருச்சு, எத்தனையோ கோட்டைகள் இடிஞ்சு போச்சு. ஆனா நம்ம தமிழ் மொழி மட்டும் இன்னைக்கும் நம்ம கூடவே, நம்ம வீடுகள்ல, நம்ம உதடுகள்ல உயிரோட இருக்கு. இது எவ்ளோ பெரிய விஷயம் இல்லையா?
தமிழ் திராவிட மொழி குடும்பத்தோட தாய் வேர் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதோட பெரிய சிறப்பே அது வெறும் மியூசியத்துல வைக்கிற ஒரு பழைய பொருள் மாதிரி இல்லாம இன்னைக்கும் கோடிக்கணக்கான மக்கள் பேசுற, சிரிக்கிற, அழுகிற மொழியா இருக்கிறது தான். அதனாலதான் பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின திருக்குறள் கூட இன்னைக்கு படிச்சா நமக்கு புரியுது, நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டுது.
சரியா சொன்னாங்க பாருங்க. உலகின் பழமையான உயிருள்ள மொழிகளில் ஒன்று. உலகத்துல எத்தனையோ பழமையான மொழிகள் வெறும் புத்தகங்கள்ல மட்டும்தான் இருக்கு. ஆனா தமிழ், அது நம்ம பேச்சுல இருக்கு, பாட்டுல இருக்கு, சினிமால இருக்கு, நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலும் அது கலந்திருக்கு. இது நிச்சயம் நாம பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
சரி, இப்போ தமிழ் பத்தி பார்த்தாச்சு. வாங்க கதையில அடுத்த முக்கியமான கதாபாத்திரத்தை பார்க்கலாம். சம்ஸ்கிருதம். இந்தியாவோட இன்னொரு பெரிய அறிவு பொக்கிஷம் இது. அதோட கதை என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இங்க பாருங்க, சுமார் 3500 வருஷம். தமிழ் மாதிரியே இதுவும் நம்ம மண்ணோட மிக ஆழமான சரித்திரத்தோட பின்னி பிணைஞ்ச ஒரு மொழி. ரெண்டுமே பல நூற்றாண்டுகளை பார்த்திருக்கு.
சம்ஸ்கிருதம் இந்தோ ஆரிய மொழி குடும்பத்தைச் சேர்ந்தது. தமிழ் மாதிரி இது அன்றாட மக்கள் பேசின மொழியா பரவலா இல்ல. ஆனா இது மத நூல்கள், தத்துவம், அறிவியல்னு ரொம்ப பெரிய ஆழமான விஷயங்களை எழுதுறதுக்கு பயன்படுத்தப்பட்டுச்சு. வேதங்கள், உபனிஷத்துகள், மகாபாரதம், ராமாயணம்னு நம்மளோட பெரிய பெரிய இலக்கியங்கள் எல்லாமே இதுல தான் இருக்கு. ஒரு பெரிய அறிவு களஞ்சியமாவே இது இருந்திருக்கு.
இந்த ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியம். சம்ஸ்கிருதத்தோட ஸ்பெஷாலிட்டியே அதோட ரொம்ப கச்சிதமான கட்டுக்கோப்பான இலக்கணம்தான். ஏன்னா அந்த இலக்கண விதிகள் ரொம்ப தெளிவா இருந்ததால ஒரு வார்த்தையோட அர்த்தம் காலப்போக்குல மாறவே மாறாது. அதனாலதான் 3000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு விஷயத்த கூட இன்னைக்கு நம்மால அதோட உண்மையான அர்த்தம் மாறாம புரிஞ்சுக்க முடியுது.
ஓகே, இப்போ தமிழ் பத்தியும் பார்த்தோம், சம்ஸ்கிருதம் பத்தியும் பார்த்தோம். சரி, ரெண்டுக்கும் என்னதான் முக்கிய வித்தியாசம்? வாங்க நேருக்கு நேரா ஒப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த டேபிள் பாத்தீங்கன்னா விஷயம் ரொம்ப தெளிவா புரியும். முதல்ல மொழி குடும்பம். தமிழ் திராவிட குடும்பம், சம்ஸ்கிருதம் இந்தோ ஆரிய குடும்பம். ரெண்டும் ரெண்டு வேற வேற வேர்கள்ல இருந்து வந்திருக்கு. இன்றைய பயன்பாடு, தமிழ் இன்னைக்கும் கோடிக்கணக்கான பேர் பேசுற மொழி. ஆனா சம்ஸ்கிருதம் அது இப்ப பெரும்பாலும் வழிபாட்டுக்கும் ஆராய்ச்சிக்கும் தான் பயன்படுது.
இலக்கணத்தை எடுத்துக்கிட்டா தமிழ் காலத்துக்கு ஏத்த மாதிரி இயல்பா வளர்ந்த ஒரு மொழி. ஆனா சம்ஸ்கிருதம் ரொம்ப கச்சிதமான மாறாத விதிகளை கொண்ட ஒரு மொழி. சுருக்கமா சொன்னா ஒன்னு மக்கள் மொழி, இன்னொன்னு ஒரு செம்மொழி மரபு. இந்த வித்தியாசங்கள் தான் ரெண்டையும் தனித்துவமா காட்டுது.
எவ்ளோ வித்தியாசங்களை பார்த்தோன்னே அப்ப இது போட்டிதானே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இது ஒரு போட்டி இல்ல, இது ஒரு நீண்ட பயணம், ரெண்டும் சேர்ந்து பயணிச்ச ஒரு பயணம். அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
முதல்ல இந்த ஒரு விஷயத்த நம்ம மனசுல நல்லா பதிய வச்சுக்கணும். தமிழும் சம்ஸ்கிருதமும் எதிரிகள் கிடையாது. அப்போ என்னதான் இவங்களுக்குள்ள இருந்த உறவு?
பதில் ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டு மொழிகளும் நம்ம இந்தியாவோட மொழிச் செல்வங்கள். ஒரு பெரிய மரத்தோட ரெண்டு முக்கியமான கிளைகள் மாதிரி தான் இவங்களும். வரலாற்றுல ரெண்டுமே ஒன்னோடு ஒன்னு உரையாடி இருக்கு, கடன் வாங்கியிருக்கு, கடன் கொடுத்தும் இருக்கு. தமிழ்ல பல சம்ஸ்கிருத சொற்களை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி சம்ஸ்கிருத நூல்கள்லையும் திராவிட சிந்தனைகளோட தாக்கத்தை பார்க்க முடியும். அதனால தனித்தனியா பார்த்தா அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. ஆனா ரெண்டும் சேர்ந்து தான் நம்மளோட பாரம்பரியத்தை முழுமையாக்குது. இது போட்டி அல்ல, இது ஒரு அற்புதமான இணைப்பு.
சோ கடைசியா நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த வெர்சஸ், இந்த போட்டிங்கிற கண்ணோட்டத்தை விட்டுட்டு இந்த ரெண்டு மொழிகளையும் நம்மளோட பொதுவான பெருமை மிகுந்த சொத்தா பார்க்கணும். இதை முடிக்கும் போது உங்ககிட்ட ஒரு கேள்வி. தமிழ், சம்ஸ்கிருதம் மாதிரி இவ்ளோ பழமையான மொழிகள்ல இருக்கிற அறிவு, கதைகள், தத்துவங்கள் இன்னைக்கு நம்மளோட இந்த வேகமான டிஜிட்டல் உலகத்துல நமக்கு எந்த வகையில உதவியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.